ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். லலிதா சகஸ்ரநாமம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். 600வது நாமாவளி தக்ஷ யஜ்ஞ விநாசினி.
தாக்ஷாயணீ தைத்யஹந்த்ரீ தக்ஷயஜ்ஞவிநாசினி.
அதாவது இது ஒரு மிகப்பெரிய சமயம். அந்த சமயத்தில் அந்த சாமிக்கு உண்டான பேர் அது. நம்ம தமிழகம் முழுக்க அங்காள பரமேஸ்வரி கோயில் எங்கெங்கே இருக்கோ அந்த இடத்துல வீரபத்திரன்னு ஒரு சாமி இருக்கும், அங்காளம்மன்னு இருக்கும், பெரியாண்டவர்னு சொல்கிறா. இந்த தேவதையை பற்றி இந்த நாமாவளி மிக அழகாக விளக்கமாக சொல்லுகிறது. பொதுவாக யஜ்ஞம்னா என்ன அப்படின்னு, தேவதைகளை உத்தேசித்து சில பொருள்களை இழப்பதற்கு யஜ்ஞம் என்று பெயர். தேவதா உத்தேசேன தியாகா யாகா, அக்னௌ பிரக்ஷேபா ஹோமஹா. வன்னியில் அதாவது நெருப்பில் போடுறதுக்கு பேர். கோயிலுக்கு போனால் தேங்காய் பழம் வாங்கிட்டு அர்ச்சனை செட்டு வாங்கிட்டு போனால் திருப்பி தேங்காய் பழத்தை கையில் கொடுத்துட்றா, நாம் ஆற்றுக்கு வந்து அதை பயன்படுத்திக்கலாம். அந்த மாதிரி இல்லாமல் ஒரு யஜ்ஞத்தில் எல்லாத்தையும் போட்டுருவா, அதுலேருந்து எந்த பொருளும் எடுக்க முடியாது. அப்படி செய்யறது யஜ்ஞம். அது சரி, இந்த யஜ்ஞத்தை செய்தால் நல்லதுன்னு தான் லோகத்தில் சொல்லியிருக்கு, சாஸ்திரத்துலேயும் சொல்லியிருக்கு, அப்படி தானே? வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது யஜ்ஞம். அந்த யஜ்ஞத்தை கர்மகாண்டம்னு சொல்லுவாள். முழுக்க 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 யஜ்ஞத்தை பற்றி எந்த யஜ்ஞம் பண்ணினால் என்ன பலன்னு தனித்தனியாக இருக்குது. புத்திர காமேஷ்டி யாகம், குழந்தை இல்லாதவாள்லாம் இதை பண்ணுங்கோ. அஸ்வமேத யாகம், சொர்க்கலோகம் பிராப்தி வேணும்னா அதை பண்ணுங்கோ. அது மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு யாகம் இருக்குது. அந்த யாகம் நேரடியாக இறைவனோடு நம்மை தொடர்பு படுத்துவது. இது யாகத்தை பற்றி பேசுகிற நாமாவளி. அப்போது பகவான் சொல்கிறார், சக யஜ்ஞா பிரஜா சிருஷ்டுவா மக்களை ஆண்டவன் படைக்கும் போதே ஒத்தாசை பண்ணுறதுக்கு யஜ்ஞத்தை படைச்சார். சக யஜ்ஞான்னா கூடவே படைக்கிறது, கூடவே ஒத்தாசை பண்ணுறதுக்கு ஒரு ஆளை படைக்கிற மாதிரி. அந்த மாதிரி மானுடர்கள் அனைத்து நலன்களையும் பெறுவதற்காகவே யஜ்ஞங்கள் படைக்கப்பட்டது, ஹோமங்கள் படைக்கப்பட்டது, வேள்வி உருவாக்கப்பட்டது. யஜ்ஞம் வேறு, யாகம் வேறு, வேள்வி வேறு. ஆனால் எல்லாம் தேவதையை உத்தேசம் பண்ணி இழக்கக்கூடிய பொருளை பற்றி பேசுறது. அது சரி. அப்படி யஜ்ஞேன யஜ்ஞமயஜந்த தேவாகான்னா யஜ்ஞத்தினாலே யஜ்ஞத்தை பெறலாம். யஜ்ஞத்தினால என்ன பலன் அப்படின்னா, எந்த பலன் உங்களுக்கு வேணும்னாலும் அது யஜ்ஞத்தின் மூலமாக பெறலாம். சமகம்னு ஒரு வேத பிரிவு, மேமேன்னு இருக்கும். சஞ்சமே மயச்சமே பிரியஞ்சமே. அதில் ஒரு மனிதன் கருவிலே உற்பத்தியானது முதல் கைலாச பதவி செல்லுவது வரை அனைத்து அவனுக்கு தேவையான அனைத்து நலன்கள், அவனுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கான பாதுகாப்பு வலயம், அவன் இறுதியில் ஆன்மாவாக ஆன பிறகு இறையருளை பெற்றுத்தருவதற்கான அனைத்து விஷயங்களையும் அதில் கேட்டிருக்கு. சுவாமியே சொன்னதோ இல்லையோ, வேதம் ஓதிய நாவினன் சிவபெருமான் வேதம் ஓதுறான். அம்பாள் சரஸ்வதியாக இருக்கா, வேத பிரம்மா, வேதஸ்வரூபமாக பிரம்மா இருக்கார், அவருடைய நாக்கில் சரஸ்வதி இருக்கு, அம்பாள் தானே. அதெல்லாம் சரிதான். அப்போ யஜ்ஞத்தை அழிச்சவன் ஒரு பேர் வாங்குவாளே, தக்ஷ யஜ்ஞ விநாசினி அப்படின்னு சொல்கிறார். இந்த யஜ்ஞத்தில் இந்த யஜ்ஞமானது, இப்போ ஒரு உதாரணம் புரிஞ்சுக்கணும், வேறு எந்த நோக்கத்தையும் இதில் சொல்லலை. இதில் லலிதா சகஸ்ரநாமத்தை இந்த நாமாவளியை விளக்குவதற்கு மாத்திரமே இதை சொல்லுகிறேன். எந்த ஒரு சாதனமும் நன்மையாக இருக்கும், தீமையாகவும் ஆகும். எப்படி அப்படின்னு கேட்டால் பயன்படுத்துகிறவாளை பொறுத்து. யஜ்ஞத்தை பயன்படுத்தி ஒரு 4 பேருக்கு நல்லது பண்ணலாம், நாம் 4 விஷயத்தை செஞ்சுக்கலாம். அதை பயன்படுத்தி எதிரியை அழிக்கிறது, அடுத்த வாளுக்கு கெடுதல் பண்ணுறது அப்படின்னு பண்ணுற யாகத்துக்கு தான் பாபம் அதிகம். அதை தான் என்ன சொல்கிறான்னா ஆபிச்சார யாகம்னு சொல்கிறான். ஆபிச்சார யாகம்ங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதிரியை அழிப்பதற்காக, தீங்கை செய்வதற்காகவே அதே யஜ்ஞம், அந்த சாதனத்தை தப்பாக பயன்படுத்திக்கிறோம். பாதுகாப்புக்கு வச்சுருக்கிற கத்தியை அடுத்தவனை குத்தி அவங்ககிட்ட இருக்கக்கூடிய பொருளை எடுத்துக்கிறதுக்கு பயன்படுத்தினா அது பேர் திருட்டு, மிகப்பெரிய தப்பாக போயிடுமோ இல்லையோ. அந்த கத்தி இப்போ தவறான வேலையை பண்ணுறது. அதே கத்தியை டாக்டர் வச்சுருக்கார், ஒரு உயிரை காப்பாற்றுறார், அப்படி தானே? அப்போது கருவிக்கு நல்லது கெட்டது கிடையாது, அதை பயன்படுத்துகிறவாளுக்கு தான். அது மாதிரி யஜ்ஞம் மிகச்சிறந்த சாதனம், அனைத்தையும் செய்து தரக்கூடியது, அனைத்து நலன்களையும் நமக்கு அருள வல்லது. அப்படிப்பட்ட யஜ்ஞம் அடுத்தவர்களுக்கு தீயவர்களை தீயது செய்யும் பட்சமாக பயன்படுத்தினால் அதுக்கு பேர் ஆபிச்சார யாகம்னு பேர். அது கெடுதலை பண்ணும். அப்படி கெடுதலை பண்ணக்கூடிய யஜ்ஞத்தை தான் தக்ஷ யஜ்ஞ விநாசினி. அப்படி கெடுதல் பண்ணக்கூடிய ஆபிச்சார பில்லி சூனியம் இதனால் வரக்கூடிய யஜ்ஞங்கள் கெடுத்துறது. அதுக்கு சமித்தே காட்டாமணி சமித்துன்னு சொல்கிறா. அதை பற்றி நிறையா கருத்துக்கள்லாம் இருக்குது, ரொம்ப விரிவாக போகும், ஆனால் சொல்லி முடிக்க முடியாது. இருந்தாலும் விளக்கெண்ணெய் அதெல்லாம் வச்சு வேப்பெண்ணெய் மிளகாவெல்லாம் போட்டு அடுத்தவாள்லாம் வந்து கெடுறதுக்காக அதில் கெடுதலை கெடுதல் கெடுதலை அம்பாள் கெடுத்துருவா. அதனால் அந்த மாதிரி ஆபிச்சார யாகம் பண்ணி மந்திர யுத்தம் பண்ணுறதுன்னு ஒரு முறை இருந்தது ஆதியில். இப்போது கத்தி வச்சுட்டு இருக்கிறவா சண்டை போட்டுனா கத்தி வச்சுக்கணும், காலாட்படையோட காலாட்படை மோதணும், குதிரைப்படையோட குதிரைப்படை மோதணும். அதை மாதிரி ஒரு ராஜாவை மந்திரவாதம் பண்ணி அழிக்கிறது அந்த காலத்தில் ஒரு வழி இருந்தது. அந்த மாதிரி ஆபிச்சார ஹோமங்களை பண்ணி அவன் புத்தியை குழப்பி அவனை அழிக்கிறது, ஆபிச்சார யாகத்தை பயன்படுத்தி அழிக்கிறது. அழிக்கலாம், அப்படி அழிக்கலாம், அப்படி செஞ்சுருக்கா பழைய காலத்தில். அந்த மாதிரி ஆபிச்சார யாகம் செய்தால் அதை உமையம்மை அழிப்பாள். அப்படி ஒரு ஆபிச்சார யாகத்தை தட்சன் வந்து சிவனுக்கு எது ஆபிச்சாரமா? சிவன்னா மங்களம்னு அர்த்தம், சிவம்னா நல்லதுன்னு அர்த்தம், சிவம்னா சத்தியம்னு அர்த்தம், சிவம்னா உள்ளதுன்னு அர்த்தம். நல்லது உள்ளது என்றும் உள்ளது, மகிழ்ச்சியை தர வல்லது. அப்படிப்பட்ட சிவத்தை பகைச்சுன்ட்டான்னா அப்படின்னா என்ன அர்த்தம்னா மங்களம் அமங்கலம். அப்படி அமங்கலத்தை விளைவாக தரக்கூடிய ஒரு யாகத்தை பண்ணினான். அதனால் அந்த யாகத்தை அம்பாள் அழிச்சா. அதனால் ஒரு சரியான கருவிகளை சரியான இடத்துல பயன்படுத்தணும். அந்த மாதிரி ஆபிச்சார யாகங்கள் இந்த மூர்த்தி இருக்கே, இந்த தட்சயஜ விநாசினின்னு சொல்லக்கூடிய இந்த அங்காள பரமேஸ்வரி இருக்கே, இது வந்து என்ன பண்ணுவோம்னா திருஷ்டி, இந்த அடுத்த வாழை அழிக்கணுங்கிற இந்த பிரயோகம் அந்த காலத்தில் இருந்திருக்கு. அந்த அனைத்தையும் ஒழிச்சு கெடுதலே இல்லாத பண்ணும் இந்த தட்சயஜ விநாசினிங்கிறது. நிறையா பேருக்கு சம்பாதிப்பா, ஆஹா அப்படின்னு ஒரு அடுத்தவா கேட்கும்போது அவளுக்கு அதனாலேயும் கொஞ்சம் ஒரு மனத்தாங்கல் வரும்னு சொல்கிறது. எப்படி வந்து ஒரு பிணவரை நமக்குள் ஒரு மரண அச்சத்தை ஏற்படுத்துகிறதோ, மருத்துவமனை நமக்குள் ஒரு நோய் அச்சத்தை ஏற்படுத்துகிறதோ, அதுபோல் நம்ம ரொம்ப மகிழ்ச்சியாக வாழறதப்பா ஆஹா இப்படிலாம் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது ஒரு திருஷ்டி வருதோ இல்லையோ, அந்த திருஷ்டி இதில் வராது. அடுத்த வாழ பிரயோகம் பண்ணுற அந்த மந்திரம் அதை பயன்படுத்தி நமக்கு எதிராக நாம் எந்த கெடுதலும் பண்ணியிருக்க மாட்டோம். அது அரசர்கள் அந்த காலத்தில் இதை பண்ணினா, ஒரு ராஜா இன்னொரு ராஜாவை அழிக்கணும்னு இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணியிருக்கா. அந்த மாதிரி இருந்த காலத்தில் இது பிரயோகத்தில் இருந்திருக்கு. இதை பயன்படுத்தி அந்த கெட்டதை அழித்து நல்லதை காப்பாற்றிருக்கா அந்த காலத்தில். திருப்பாச்சூர்னு இந்த ஒரு ஊருக்கு பாடல் பெற்ற தலம், அதில் ஒரு காளிக்கு விலங்கு போட்டு வச்சுருக்காங்க, விலங்கிட்ட காளின்னு. அங்கே சுவாமி வந்து அகோரமூர்த்தி இருக்கார். என்ன விசேஷம் அப்படின்னா, ஒரு ராஜா காளியை பிரயோகம் பண்ணுறான், ஆபிச்சார பிரயோகம். ஒரு ராஜா அகோரமூர்த்தியை பயன்படுத்துகிறா. அப்போது தீய சக்திகளுக்கு பயன்படுத்தும் போது ஒரு சக்தி இன்னொரு சக்தியை அடக்கி மந்திரவாதத்தின் மூலியமாக அந்த ராஜா ஜெயிச்சிருக்கார் அப்படின்லாம் பார்க்குறோம் நம்ம. அது மாதிரி ஆபிச்சார பிரயோகங்களை அழித்து திருஷ்டிகளை நிவர்த்தி செய்யும் அற்புதமான நாமாவளியை சொல்லி பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்திரஸ்து.